குறையை ஏற்படுத்தக்கூடியவன், ஜலத்துல தண்ணீர்ல கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, இதெல்லாம் ராகுவுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு. அதே சமயத்துல ராகுவுக்கு அஸ்ட்ராலஜி, ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அஸ்ட்ராலஜியை உண்டாக்கினதே ஆதிசேஷன் தான். அஸ்ட்ராலஜின்னு அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன், அந்த ஞானத்தை கர தரக்கூடியவன் கேது, புதன், சூரியன். அதை உண்டாக்கினது அஸ்ட்ராலஜி. சயின்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா ராகு தான். மெடிக்கல் செவ்வாய், சயின்ஸை கொடுத்தது ராகு. போன்ஸ், நம்ம உடம்புல இருக்க எலும்புகளை குறிக்கக்கூடியது ராகு. அதே மாதிரி உயர்ந்த கேம்பிளிங்னு சொல்லுவோம்ல, விளையாட்டுகளிலேயே கொஞ்சம் செருக்கோடு பணத்தை வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டுகள், கேம்பிளிங், அதற்கு உபயோகப்படுத்தக்கூடியவன், அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன் ராகு. கருப்பு நிறம், டார்க் காம்ப்ளெக்ஷன், சனிக்கு அடுத்ததாக ஒரு சாம்பல் நிறத்தை இருக்கக்கூடியது ராகு. ஏன்னா பாம்புனுடைய நிறம் என்னன்னு நமக்கு தெரியும், அதை உடையது ராகு. கெட்ட சகவாசம், கெட்ட பெண்களின் உறவை கொடுப்பது ராகு. இதெல்லாம் ஏவியேஷன். அதே சமயத்துல ஏவியேஷனை கொடுக்கக்கூடியது, பறக்கும் தன்மை, அந்த இதற்கு காரகத்துவமாக இருக்கக்கூடியவன் ராகு. சிறை, சிறைவாசம், சிறைக்கு போக.